பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே,
எங்களுடைய விடுதலை போராட்டத்துக்கு அவர் இட்ட தீ, அவர் செய்த உதவி, அவர் செய்த காருண்யமான செயல்பாடுகள்.
எழுபத்தி நாலாம் நாலாம் ஆண்டு இந்த சிலை வந்து உருவாக்கப்பட்டது.
சிங்கள காணையர்கள் சிலர் அண்ணாவுடைய படத்தை துவம்சம் செய்தார்கள்.
Hi viewers, welcome back to channel Brand Video. நாங்கள் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னோம்னா, இன்றைக்கு வந்துட்டு ஜனவரி பதினேழாம் தேதி, ஜனவரி பதினேழுன்னு சொல்லி சொன்னோம் என்றால் இன்றைக்கு வந்துட்டு டாக்டர் எம்ஜிஆருடைய பிறந்த நாள். ஸோ அதை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு எம்ஜிஆருடைய தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தோம் என்றால் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் வந்துட்டு பார்த்தோம் என்றால் இந்த விழா வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு கொண்டாடப்படுது. ஸோ இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில். இப்போ பின்னுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த எம்ஜிஆரோட பிறந்த நாள் விழாவுக்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு வருஷமும் எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அதோட வந்து பார்த்தோம் என்றால் நிறைய மக்களுக்கு வந்துட்டு இந்த உதவி பொருட்கள், அதாவது உணவு, இது உணவு சம்பந்தமான உதவி பொருட்கள் ஒவ்வொரு வருடம் வந்து வழங்கி வழங்கி கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்களுக்கு இங்கே வந்து பார்த்தோம்னா அந்த உதவி பொருட்கள்லாம் வழங்கினோம். ஸோ அது எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
எம்ஜிஆருடைய நூற்றி ஒன்பது பிறந்த நாள் அந்த வாழ்த்தை தெரிவிக்கிற அந்த பேனர்கள் வந்துட்டு இங்கே வைக்கப்பட்டிருக்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தோம்னா வீதியின் முழுக்களும் வைக்கப்பட்டிருக்கு. அதோட வந்து பார்த்தோம்னா இந்த அண்ணா எம்ஜிஆர் மன்றத்தினுடைய வீ தொண்டர்கள் வந்து பார்த்தா வந்து கொண்டிருக்கணும். இப்போ இவர்களெல்லாம் வந்துட்டு அப்போ வந்துட்டு இளைஞர்களாக இருந்தால் இப்போ பரபரப்பாக வந்து என்ன நடக்குன்னு சொன்னால் இந்த உலர் உணவுப் பொதிகள் வழங்குறதுக்காக பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கு. அப்படியே இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு அண்ணா எம்ஜிஆர் சிலைகள் இருக்கக்கூடிய அந்த சதுக்கம் இருக்குது அந்த பகுதி.
நார்மலாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எல்லா இடம் வந்துட்டு எம்ஜிஆருக்கு தனியாக சிலை வச்சிருக்கோம், அண்ணா தனியாக சிலை வச்சிருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா அண்ணா துறைக்கும் எம்ஜிஆருக்கும் சிலை வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆர், அதாவது அண்ணாதுரையினுடைய இதயக்கனி எம்ஜிஆருக்கும். அதே மாதிரி இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னா அண்ணாதுரை, அதாவது எம்ஜிஆரினுடைய இதய தெய்வம் அண்ணாவுக்கும் வந்து சிலை வச்சிருக்கணும். இதில் வந்து நம்ம அண்ணாதுரையுடைய சிலைகளை வந்து பார்த்தோம்னா பேரறிஞர் அண்ணா, அதாவது வந்துட்டு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, ஸோ அந்த மந்திரத்தோடு அப்படியே இருக்கு. இந்த சிலை வந்து பார்த்தோம்னா சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருப்ப வந்து திறந்து வச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நாங்கள் எம்ஜிஆருடைய சிலை கிட்ட போயிட்டு பார்த்தோம்னா உண்மை உழைப்பு உயர்வு எம்ஜிஆருடைய சிலை. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எம்ஜிஆர் பிறந்த தினத்துக்கு நூற்றி ஆறாவது பிறந்த தினத்தை அன்றைக்கு இது வந்துட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெனோவேஷன் செஞ்சு திறந்திருக்கணும்.
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கழகம் ஆரம்பித்தோம். ஒரு பீடி சிகரெட் பிடிக்காத ஒரு நல்ல ஒரு இதில் ஒரு முப்பது நாற்பது பேர் அதில் இணைஞ்சு பணியாற்றினோம். அதை சிறப்பான முறையில் நாங்கள் அதை செய்து கொண்டு வரும்போது திடீரென்று புரட்சி தலைவர் அறிவித்து விட்டார், எங் எங்களோட மன்றங்கள் எல்லாத்தையும் வந்து அண்ணா எம்ஜிஆர் மன்றங்கள் எல்லாத்தையும் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மாற்ற வேணும்னு சொல்லி அது எங்களுக்கும் அந்த அழைப்புதல் வந்தது. அங்கேருந்து வந்தது, தமிழ்நாட்டிலேருந்தே அவரே அழைப்புதல் வந்திருந்தது. அதன் பிரகாரம் நாங்கள் அதை அப்படியே நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகவே அப்படியே மாற்றிட்டோம்.
உறுப்பினருமாக இருந்த திரு இம்மானுவேல் ஆனோல்ட் அவர்கள் இன்றைய பிறந்த நாளை காணுகின்ற எம்ஜிஆர் அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்.
பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, மக்களின் பிரதிநிதிகளாக ஆட்சிக்கு வருபவர்கள் மக்களோடு மக்களாய் மக்களின் தொண்டர்களாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் அமரர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு அளித்த அரசியல்.
இன்றைய அணிவித்துக் கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்களுக்கு மாலைகளை அணிவித்துக் கொண்டிருக்கிறவர் முன்னாள் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரவியதாஸ் ஆசை அவர்கள் தற்பொழுது எம்ஜிஆர் அவர்களுக்கு மாலை அணிவித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நாங்கள் குருநகரை அணிவித்துக் கொண்டிருக்கிறார் இணுவையூர் எம்ஜிஆர் மன்ற உறுப்பினர் சண்முகநாதன் அவர்கள். அவர்கள்.
வந்து எண்பத்தி ஏழு இறந்தவர். ஆனால் நாங்கள் வந்து இந்த இடம்பெயர்ந்த காரணத்தால் எல்லாரும் வந்து இடம்பெயர்ந்து போனது. பிறகு சிலை வந்து முற்றாக வந்து பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டதில் இருந்து பிறகு வந்து தொண்ணூறாம் ஆண்டு எல்லாம் மீதியாக இவர் வந்து ஒரு மாபெரும் எம்ஜிஆர் வந்து ரசிகர்னா இவர் வந்து அந்த நேரத்தில் செயலாளராக இருந்தவர். இவர்களால் இந்த சிலை வந்து அண்ணா சிலை வந்து எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டுல தொடங்கி வந்த அந்த கட்சி எழுபத்தி நாலாம் நாலாம் ஆண்டு இந்த சிலை வந்து உருவாக்கப்பட்டது.
எழுபத்தஞ்சு
அது வந்து இவர்களோட முயற்சியினால் அந்த சிலை வந்து உருவாக்கப்பட்டது.
குருநகர் இளைஞர்களால் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த கழகம். எழுபத்தி ரெண்டு ஆரம்பிக்கும் போது நாங்கள் எம்ஜிஆர் மன்றம் என்று துவங்க வேண்டும் என்று இருந்ததை அண்ணா எம்ஜிஆர் மன்றம் என்று அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு அண்ணா எம்ஜிஆர் மன்றம் என்றே நாங்கள் வைத்தோம். அதன் பலனாக காலப்போக்கிலே இங்கே தமிழாராய்ச்சி மாநாடு நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு என்று நினைக்கிறேன், எழுபத்தி நாலு. அந்த தமிழாராய்ச்சி மாநாட்டில் நாங்கள் இளைஞர் பட்டாளமாக நாங்கள் அதில் போய்கொண்டிருந்தோம். அதில் சிங்கள காடையர்கள் சிலர் என்ன செய்தார்கள் என்று கேட்டால் அண்ணாவினுடைய படத்தை துவம்சம் செய்தார்கள். அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வலியை ஏற்படுத்தியது. உடனே நாங்கள் கூட்டத்தை கூட்டி தீர்மானம் போட்டோம். என்னதான் நடந்தாலும் சரி, அண்ணாவுக்கு நாங்கள் சிலை வைத்தே ஆக வேண்டும்.
அதன் பிறகு நாங்கள் பல படகு படகு தொழில் மற்றது வேறு வேறு பல தொழில்கள் செய்து முயற்சி பண்ணி பார்த்து கடைசியில் இதய வீணை படமெடுத்து ஓடி அதன் வசூலில் தான் இந்த அண்ணா சிலை அமைந்தது எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு.
வணக்கம். இன்று புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி ஒன்பதாவது அகவை தினத்தை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய குருநகர் மண்ணிலே அண்ணா ஞாபகமாக எம்ஜிஆர் ஞாபகமாக உருவாக்கப்பட்ட சிலைக்கு முன்னாலே வருடந்தோறும் நடத்துகின்ற அதே கொண்டாட்டத்தை இந்த வருடமும் இந்த மக்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டுதோறும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் அவர்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். வள்ளல் எம்ஜிஆர் அவர்களுடைய வள்ளல் குணத்தை நினைவுபடுத்தும் முகமாக தேவையான மக்களுக்கு, அதாவது உதவி தேவைப்படும் எளிய மக்களுக்கான மக்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் இந்த உதவி திட்டங்களை இந்த நன்னாளிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் புரட்சி தலைவர் இன்று இறந்து முப்பத்தொன்பது ஆண்டுகள் கடந்தாலும் உலக மக்களுடைய இதயங்களிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அவருடைய திரைப்படங்களிலே கூறியது போன்று, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று அவருடைய திரைப்படங்களிலே பல குறிகளை அவர் காட்டியிருக்கின்றார். மக்களுடைய உள்ளங்களை அவர் எவ்வாறு கொள்ளை கொண்டார், ஏழை எளியவர்களுடைய இதயங்களிலே எவ்வாறு குடிகொண்டார் என்பதை அவருடைய திரைப்படங்கள் மூலமாக நாங்கள் பார்க்க முடியும். அவருடைய கொள்கைகளை நாங்கள் திரைப்படம் மூலமாக பார்க்க முடியும். இருந்தும் எங்களுடைய ஈழ தமிழ் மக்களுடைய நெஞ்சிலே அவர் இன்னும் அவர் நினைவிலே இருக்கின்றார் என்று சொன்னால், நாங்கள் ஒரு ஒரு இனம் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் ஒரு போராடுகின்ற இனமாக இந்த மண்ணிலே இருக்கின்றோம். ஒரு விடுதலையை நோக்கி எங்களுடைய மொழிக்காக, எங்களுடைய நிலத்துக்காக, எங்களுடைய வாழ் வாழ்வுரிமைக்காக, எங்களுடைய எதிர்கால சந்ததியுடைய நல்வாழ்வுக்காக இந்த இனம் போராடி கொண்டிருக்கின்றது. நாங்கள் அகிம்சை முறையிலே, ஆயுத முறையிலே பல போராட்டங்களை சந்தித்திருந்த போதிலும் எங்களுடைய விடுதலை போராட்டத்துக்கு வலி சேர்த்த ஒரு பெருந்தகையாக மக்கள் திலகம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் இன்று நாங்கள் எங்களுடைய இன அடையாளம், மொழி அடையாளம், எங்களுடைய நிலங்கள், எங்களுடைய மக்களுடைய எதிர்காலுடைய எதிர்கால சந்ததி பாதுகாக்கப்பட்டு நிச்சயமாக இந்த மண்ணிலே வாழுகின்றார்கள் என்று சொன்னால் எங்களுடைய விடுதலை போராட்டத்துக்கு அவர் இட்ட தீ, அவர் செய்த உதவி, அவர் செய்த காருண்யமான செயல்பாடுகள் எங்களுடைய விடுதலை போராட்டத்தை வலுப்படுத்தி எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தையும் வாழ்வையும் பாதுகாக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு உன்னதமான போராட்டத்தை நாங்கள் சந்தித்திருந்தோம். ஈட்டிலே நாங்கள் வெல்ல முடியாது துரோகத்தால் அழிக்கப்பட்டோம். ஆனால் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்றோ என்றோ ஒரு நாள் எல்லோருடைய கனவு நினைவாகும் வரை எங்களுடைய விடுதலை வேட்கை தணியாது, எங்களுடைய மக்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எதிர்காலத்திலே வென்றடைய இந்த நன்னாளிலே நாங்கள் மனம் வந்து இந்த அவருடைய பிறந்த நாள் தினத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அரசியல் தலைவர்கள் எங்களுடைய மக்களுடைய விடுதலை நோக்கிய ஒரு எதிர்கால ஒரு அரசியல் தீர்வை மிக விரைவாக வைத்து இந்த இலங்கை இலங்கையிலே தமிழ் மக்கள் கௌரவமாகவும் ஒரு அரசியல் தீர்வோடு நிறைந்த ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் இன்றைய நாளை ஒரு நன்னாளாக நாங்கள் பிரகடனப்படுத்துகின்றோம். நன்றி.
தமிழ் சொல்லி சொன்னோம்னா பயனாளிகளுக்கு அந்த பொதிகள், அதாவது உணவு, அந்த உதவி பொதிகள் வந்து வழங்குற நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்குது.
மக்கள் திலகம், மக்களுடைய அரசன், அரசன் புரட்சி தலைவன் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்திலே வருடா வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த உலர்வுணவு பொதி வழங்கி வைக்கின்ற நிகழ்வை நாங்கள் இந்த குருநகர் எம்ஜிஆர் மன்றம் மன்றம் செய்து வருகின்றது. அந்த வகையில் இந்த உலருணவு பொதி வழங்குகின்ற நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கொண்டிருக்கிறது.
எங்களுடைய நிலம் வாழ, எங்களுடைய எதிர்கால சந்ததி வாழ, எங்களுடைய மொழி வாழ, எங்களுடைய விடுதலை போராட்டத்துக்கு அசைக்க முடியாத ஒரு உரத்தை பலத்தை கொடுத்த ஒரு பெருந்தகை. அந்த விடுதலை போராட்ட தீயை உரமூட்டி ஒரு தோற்று போன இனம் என்ற அந்த எண்ணம் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடாது. நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற ஒரு இனம். நாங்கள் எங்களுடைய உரிமையை என்ற ஒரு நாள் சாத்தியமான முறையில நாங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்ற எம்ஜிஆர் மரணமடைந்த பிறகு அவருடைய சிலை உருவாக்கப்பட்ட பிறகு இருக்கக்கூடிய அந்த வரலாறுகளை அவர் எங்களுக்கு சொல்லித்தர வேண்டும். நாங்கள் அதனை எதிர்கால சந்ததிக்கு கடத்துவோம் என்று இந்த இடத்திலே ஒரு சத்தியம் செய்து இந்த அருமையான சந்தர்ப்பத்திற்கும் நன்றி கூறி எம்ஜிஆர் நாமம் வாழ்க.
ஓகே மக்களே, நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு இந்த காணொலியில் யாழ்ப்பாணம் பாசையூர்ல வந்துட்டு நடைபெற்ற, அதாவது அண்ணா எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தால் நடைபெற்று எம்ஜிஆரோட பிறந்த நாளை பற்றியும் பார்த்துனாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பிடிச்ச லைக் ஒன்று போட்டுட்டு உங்களோட கருத்துக்களை கட்டாயம் சொல்லுங்க. அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா வேறு எங்கெங்கெல்லாம் வந்துட்டு எம்ஜிஆருடைய பிறந்த நாள் இந்த மாதிரி கொண்டாட்டம் நடக்குதுன்னு சொல்லி கட்டாயம் சொல்லுங்க. அதோட வந்து பார்த்தோம்னா நாங்கள் இதே மாதிரி இதுக்கு பக்கத்துல இருக்க ஊரான பாசையூர்லேயும் வந்துட்டு பார்த்தோம்னா இதே எம்ஜிஆருடைய பிறந்த நாள் அதே மக்களால் வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு கொண்டாடப்படுவோம். ஸோ அதை தொடர்பான காணொலியும் எங்களோட சேனல்ல இருக்கு. வேணா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை செக் பண்ணி பாருங்க. ஸோ நாங்கள் அடுத்த இன்னொரு சந்திப்போம். அதே நன்றி, வணக்கம்.